வணக்கம். Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. தமிழக அரசின் திட்டங்கள் தென்காசி மாவட்ட மக்களுக்கு முழுமையாக கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட தென்காசி மாவட்ட கலெக்டர் AK Kamal Kishore செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தென்காசி மாவட்டத்தின் புதிய கலெக்டராக AK Tamil Kishore நேற்று பதவியேற்றுக் கொண்டார். நெல்லை மாவட்டத்திலிருந்து தென்காசியை பிரித்து புதிய மாவட்டமாக உதயமாகி 4 வருடங்கள் ஆகிய நிலையில் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய துரை ரவிச்சந்திரன் உயர் கல்வித்துறை இயக்குநராக பணி மாறுதல் செய்யப்பட்டு புதிய கலெக்டரை தமிழக அரசு நியமித்து உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநராக பணியாற்றிய AK Kamal Kishore Trichy மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் சப் கலெக்டராகவும் திருவாரூர் மாவட்டத்தில் கூடுதல் ஆட்சியராகவும் பணியாற்றியுள்ளார். இந்த நிலையில் அவர் தென்காசி மாவட்ட கலெக்டராக அறிவிக்கப்பட்டு நேற்று தென்காசி மாவட்ட கலெக்டர் உலகத்தில் தென்காசி மாவட்டத்தின் 6வது மாவட்ட கலெக்டராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், என்னை மாவட்ட கலெக்டராக நியமித்ததற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்காசி விவசாயம் சார்ந்த மாவட்டம் என்பதால் அதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்படும். இதற்கு முன்னர் மாவட்ட கலெக்டராக பணியாற்றியவர்கள் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். மேலும் பொதுமக்கள் தன்னை எந்த நேரம் வேண்டுமானாலும் சந்தித்து தங்கள் கோரிக்கைகளை கூறலாம், அதற்கு எந்தவித தடையும் இல்லை எனவும் பொதுமக்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கு முழு முயற்சி எடுப்பேன் எனவும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், தமிழக அரசு சார்பில் மக்களுக்கு கொண்டு வரப்படும் திட்டங்கள் அனைத்தும் முழுமையாக சென்றடையும் வகையில் அதற்கு தேவையான முழு நடவடிக்கைகளும் எடுப்பேன் என கலெக்டர் கமல் கிஷோர் தெரிவித்தார். Sathyamithran செய்திகளுக்காக தென்காசி தலைமைச் செய்தியாளர் திருமுருகன். தேச தந்தை மகாத்மா காந்தி நினைவு தினத்தை ஒட்டி முன்னாள் IAS அதிகாரி தோழர் சசிகாந்த் செந்தில் ஆலோசனையின்படி தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் இனாமுல் ஹசன் அவர்கள் மற்றும் கொங்கு பாராளுமன்ற பொறுப்பாளர் தோழர் NK Mohammed என்ற வாசித் கிர்மானி அவர்களின் வழிகாட்டுதலில் இணைந்தெழு தமிழ்நாடு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி சார்பாக அதன் தலைமை அலுவலகத்தில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் தோழர் திரு MP Sadiq பாஷா தலைமையில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி சமூக வலைதள பொறுப்பாளர் தோழர் சாஹிதொலி, காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் எஸ் ஜெயின் லாப்தீன் மற்றும் இணைந்தெழு தமிழ்நாடு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி நிர்வாகிகள் முன்னிலையில் பாசிச நடவடிக்கைக்கு எதிராக உறுதியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. Sathyamithran செய்திகளுக்காக முகமது கோஸ். பிரசித்தி பெற்ற அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு பிப்ரவரி 2ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனை ஈடு செய்யும் வகையில் பிப்ரவரி 3ஆம் தேதி பணி நாளாக செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை மாவட்ட ஆட்சியாளர் கிறிஸ்துராஜ் அறிவித்துள்ளார்.
மதுரை திருமங்கலத்தில் அனைத்து கள்ளர் கூட்டமைப்பின் மாநில மகளிர் அணி மாநாடு நடைபெற்றது. தலைமை ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநிலத்தின் அனைத்து மாவட்ட மகளிர் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். மாநாட்டில் மறைந்த மாநில தலைவர் சுவை வைரச்செழியன் திலகர் அவர்களுக்கு வீர வணக்கமும் பட திறப்பு விழாவும் நடைபெற்றது. Sathyamithran செய்திகளுக்காக சிவகுமார். பேராவூரணியில் மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயம். வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு 4 லட்சம். தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் திமுக சுற்றுச்சூழல் அணி மற்றும் ஸ்ரீ பிள்ளையார் குரூப்ஸ் நண்பர்கள் நடத்திய மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. விழாவிற்கு பட்டுக்கோட்டை எம்எல்ஏ க. அண்ணாதுரை தலைமை வகித்தார். பேராவூரணி எம்எல்ஏ என். அசோக்குமார் முன்னிலை வகித்தார். ஸ்ரீ பிள்ளையார் குரூப்ஸ் நண்பர்கள் தலைவர் கார்த்திகேயன் வேலுச்சாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தை சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan கொடியசைத்து தொடங்கி வைத்தார். போட்டிகளில் பெரிய மாடு, கரிச்சான் மாடு, பூஞ்சிட்டு மாடு, நடுக்குதிரை, புதுப்பூட்டு குதிரை என 5 பிரிவுகளில் இப்பந்தயம் நடைபெற்றது. மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 50க்கும் மேற்பட்ட வண்டிகள் கலந்து கொண்டன. குதிரை பந்தயத்தில் மொத்தம் 20க்கும் மேற்பட்ட வண்டிகள் கலந்து கொண்டன. 8, 7, 6 மைல் தூரம் போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளில் பங்கேற்ற மாட்டு வண்டிகள், குதிரை வண்டிகள் எல்கையை நோக்கி சீறி பாய்ந்து சென்றன. ரசிகர்கள், பொதுமக்கள் என 50,000க்கும் மேற்பட்டோர் போட்டிகளை கண்டுகளித்தனர். இதில் மொத்த பரிசாக ரூபாய் 4 லட்சம் வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக வீரக்குறிச்சியின் இளம் தொழிலதிபரும் சமூக சேவகருமான எஸ். அருள் சூசை கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட அவைத் தலைவர் சுபசேகர், பேரூராட்சி பெருந்தலைவர் சந்திரசேகர், மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர் வி. சவுந்தரராஜன், ஒன்றிய செயலாளர்கள் க. அன்பழகன், மு. கி. முத்துமாணிக்கம், கோ. இளங்கோவன், வை. ரவிச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் அ. அப்துல் மஜூத், முன்னாள் தஞ்சை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் என். செல்வராஜ், நகர செயலாளர் என். எஸ். சேகர், முன்னாள் நெசவாளர் அணி அமைப்பாளர் ரா. வேலுச்சாமி, பேரூராட்சி துணைத் தலைவர் கி. ரே. பழனிவேல், திக மாவட்ட செயலாளர் வை. சிதம்பரம், நிவி குரூப்ஸ் தலைவர் சோ. மெய்ஞானம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பேராவூரணி போலீசார்கள் பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருந்தனர். விழா ஏற்பாடுகளை தலைவர் கார்த்திகேயன் வேலுச்சாமி, கோவிந்தன், பாலசுப்ரமணியன், விநாயகமூர்த்தி, சத்யமூர்த்தி, காமராஜ், ராஜேஷ் சின்னத்தம்பி, ஷாஜஹான் சேக் தாவூத், கோவி, நீலகண்டன், கனகராஜ், கேசவன் உள்ளிட்ட மன்றத்தினர் செய்திருந்தனர். Sathyamithran செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். மேலும் செய்திகளுக்கு Sathyamithran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வணக்கம்.